அப்படி மட்டும் என்னை அழைக்காதீர்கள் ப்ளீஸ். ஏ.ஆர். ரகுமானை விட்டு பிரிந்த மனைவி வேதனை. லண்டனில் இருந்து சென்னைக்கு விமானத்தில் திரும்பிய ஏ.ஆர். ரகுமான் இரவு 2 மணி வரை அவருக்கு தூக்கம் வராமல் தவித்திருக்கிறார். அப்போது அவருக்கு லேசான நெஞ்சுவலி ஏற்பட்டுள்ளது. சாப்பிட்ட உணவு சேராமல் வாய்வு பிரச்சனையாக இருக்கலாம் என்று நினைத்து அதற்கான மாத்திரையை சாப்பிட்டு தூங்கி இருக்கிறார் ரகுமான். ஆனால் அதற்கு பிறகும் அவருக்கு அந்த உடல் பாதிப்பு பிரச்சனை சரியாகவில்லை. இதனையடுத்து காலை சென்னை கிரீன்ஸ் ரோட்டில் உள்ள அப்போலோ மருத்துவமனைக்கு நேரில் சென்ற இசையமைப்பாளர் ஏ.ஆர். ரகுமான் அங்கு அட்மிட் செய்யப்பட்டார். அவருக்கு அப்போது டாக்டர்கள் மருத்துவ பரிசோதனைகளை மேற்கொண்டனர். அப்போது அவரது உடல் ஆரோக்கியத்தில் எந்த பெரிய பாதிப்பும் இல்லை என்று டாக்டர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து இசையமைப்பாளர் ஏ.ஆர். ரகுமான் உடல் நலம் சார்ந்த மருத்துவ சிகிச்சை குறித்து மருத்துவமனை தரப்பில் வெளியிட்ட மருத்துவ அறிக்கையில் ஏ.ஆர். ரகுமானுக்கு நீர் இழப்பு தொடர்பான அறிகுறிகள் இருப்பதாகவும் வழக்கமான மருத்துவ பரிசோதனைகளுக்கு பின் அவர் டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டார் என்றும் கவலைப்படும் விதமான எந்த உடல்நல பாதிப்பும் அவருக்கு இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டது. மேலும் ஏ.ஆர். ரகுமான் உடல்நலம் குறித்து அவருடைய மகன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தன் அப்பாவின் உடல்நிலை குறித்து யாரும் அவதூறு பரப்ப வேண்டாம், அவர் நலமுடன் இருக்கிறார். அவருக்கு வேலையில் பிஸி காரணமாக நீர்ச்சத்து குறைபாடு ஏற்பட்டு இப்போது அது சரி செய்யப்பட்டு விட்டதாக தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ஏ.ஆர். ரகுமானை விட்டு விலகுவதாக அவரது மனைவி அறிவித்த சில மணி நேரங்களில் அடுத்து ஏ.ஆர். ரகுமான் ஒரு அறிக்கை வெளியிட்டு தன்னுடைய பிரிவை உறுதி செய்தார். இதனைத் தொடர்ந்து விவாகரத்து முடிவு குறித்து ஆடியோ மூலம் விளக்கம் அளித்த சாய்ரா பானு, நான் தற்போது மும்பையில் இருக்கிறேன். எனக்கு கடந்த சில மாதங்களாக உடல்நிலை சரியில்லாமல் உள்ளது. இதனால்தான் நான் ஏ.ஆர். ரகுமானை பிரிய முடிவு செய்தேன். அவர் மீது அவதூறு பரப்ப வேண்டாம் என அனைத்து யூடியூப் சேனல்களையும் தமிழ் மீடியாக்களையும் கேட்டுக்கொள்கிறேன். அவர் அற்புதமான மனிதர், உலகிலேயே சிறந்த மனிதர். அவரை போல் ஒருவரை யாரும் பார்க்க முடியாது. எனது உடல்நல பிரச்சனைகளுக்காக நான் சென்னையை விட்டு செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது என ரகுமானின் மனைவி சாய்ரா பானு தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் தற்பொழுது ஏ.ஆர். ரகுமான் உடல்நிலை குறித்து ரகுமானின் மனைவி சாய்ரா பானுவும் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். ஏ.ஆர். ரகுமானுக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டு ஆஞ்சியோகிராபி செய்யப்பட்டதாக செய்தி கிடைத்தது. அவர் இப்போது நலமாக இருக்கிறார். அவர் விரைவில் குணமடைய வாழ்த்துகிறேன். நாங்கள் அதிகாரப்பூர்வமாக விவாகரத்து பெறவில்லை. நாங்கள் இருவரும் இன்னும் கணவன் மனைவிதான். தயவு செய்து என்னை முன்னாள் மனைவி என்று அழைக்காதீர்கள். குறிப்பாக அவரது குடும்பத்தாருக்கு ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன். தயவு செய்து அவரை அதிக மன உளைச்சலுக்கு ஆளாக்காதீர்கள் என்று அந்த அறிக்கையில் கூறியிருக்கிறார் சாய்ரா பானு.
உங்கள் தின சேவல். உங்கள் தின சேவல்.